மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர்.விஜயபாஸ்கர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விவர அறிக்கையை படித்து பார்த்தேன். குறிப்பாக விவர அறிக்கையினுடைய கடைசி வரியில் போதுமான தற்பொழுது கூடுதல் குடிநீர் வழங்க வேண்டிய அவசியம் எழவில்லை என்று மாண்புமிகு அமைச்சருடைய துறையினுடைய பதில் முடிந்திருக்கின்றது. இந்த கவனஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்ததனுடைய மிகப்பெரிய நோக்கமே, ஏற்கனவே நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காவிரி கூட்டுநீர் 2 திட்டங்களை கடந்த 10 ஆண்டு ஆட்சியில் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். 1766 என்ற ஒரு மகத்தான ஒரு திட்டம், அதே போல் 1751 என்ற மகத்தான திட்டம். 2 திட்டங்களும் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு 3000 குக்கிராமங்களுக்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை போதுமான அளவு வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை அண்ணன் எடப்பாடி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டத்தில் தற்பொழுது நீர் குறைவாக, குறிப்பாக பார்த்தீங்கன்னா விராலிமலையில் 12 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் வருகிறது. அதை தாண்டி அப்படியே வந்தோம்னா இலுப்பூர், அதில் 3 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் வருகிறது பேரூராட்சி. அதை தாண்டி அடுத்த பேரூராட்சி அன்னவாசல் பார்த்தீங்கன்னா 5 நாளைக்கு ஒரு முறை தண்ணீர் வருகிறது. அதை எடுத்து அப்படியே புதுக்கோட்டை வந்துட்டால் எங்கள் எம்எல்ஏக்கும் தெரியும், 10 நாளைக்கு ஒரு முறை இங்கே தண்ணீர் வருகிறது. இதுதான் இன்றைய நிலை. என்னுடைய அரசினுடைய கவனத்திற்கு நான் இழுக்குவது, இதை உடனடியாக நாம் சரி செய்து, சோர்ஸில் நிறைய இருக்குது. காவிரி ஆற்றுல வெள்ளம் கரை புரண்டு ஓடுறப்ப கூட விராலிமலை தொகுதியில் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு சொட்டு நீர் பாசனம் மாதிரி தண்ணீர் வர்றது தான் வேதனையாக இருக்குது. இப்போ கோடை காலம், உச்சி வெயில் தலையை பிளக்கிறது, திருவிழா, தேர், காவடி, இப்படி விசேஷ பண்டிகைகள், ஜல்லிக்கட்டு இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக இந்த சூழலில் வழங்கக்கூடிய நீரை சீர்படுத்தி, ஏன்னா ஒரு பதட்டமாக இருக்குது. அந்த கொடுக்கக்கூடிய நீரும் முடிச்சிடறேன், கொடுக்கக்கூடிய நீர் வந்து 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு குடும்பம் கியூவில் நின்று குடத்தை வச்சுக்கிட்டு 10 குடம் 20 குடம் தான் பிடிக்க முடிய நிலை இருக்குது. எப்போ வரப்போகுது அப்படின்ற ஒரு பதட்டம், இல்லை எப்போ தண்ணி நிற்க போகுது அப்படின்ற ஒரு பயம், அது ரெண்டு நிலைமை இருக்குது. ஏக்கம், எதிர்பார்ப்பு, பதட்டம். இப்படிப்பட்ட நிலையை மாண்புமிகு குடிநீர் துறை அமைச்சர் அவர்களது அதை ஆய்வு செய்து அந்த நீரை வந்து சீரான குடிநீரை கூடுதலாக கூட வழங்க வேணாம், போதுமான அளவு குடிநீரை வழங்க வேண்டும் என்று அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். ஜல்ஜீவன் பற்றி மாண்புமிகு அமைச்சர் சொன்னீங்க, அதில் பைப் லைன் போட்டாச்சு, எல்லா வீட்டுக்கும் பைப் லைன் போட்டோம். அதே போல் டவுனில் வந்து பேரூராட்சி நகராட்சியில் அம்ருத் திட்டத்தில் பைப் லைன் போட்டோம். ஆனால் அந்த வீட்டுக்கு வீட்டுக்கு இருக்கக்கூடிய பைப் லைனில் தண்ணி வரல ஒன்று. இன்னொன்று, எல்லாரும் மக்கள் விரும்புறது காவேரி தண்ணி தான் விரும்புகிறாங்க. அதனால் காவேரி தண்ணியையும் உள்ளூரில் இருக்கக்கூடிய போர் தண்ணியை கலந்து கொடுக்காம அந்த சீரான விநியோகம் என்பது ஒன்று, ஒரு நாள் காவேரி தண்ணி, அடுத்த நாள் உள்ளூரில் இருக்கக்கூடிய போர் தண்ணி, அப்படி விநியோகம் செய்தால் கூட அதை பொதுமக்கள் ஏற்றுக்கொள்வது தயாராக இருக்கிறது என்பதை மட்டும் அரசு கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். அதனால் இந்த கோடை காலத்தில் இதில் அரசு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பேரவைத் தலைவராக கொண்டு வருகின்றேன்.